வணக்கம் நண்பர்களே, நம்ம நேற்று பார்த்தது கோவை இலை மூலிகையினுடைய மருத்துவ பயனை வந்து பார்த்தோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து என்னன்னா சுண்டைக்காய். சுண்டைக்காய்ங்கிறது சுண்டைக்காயில வந்து பாத்தீங்களா இந்த மாதிரி நீல கலர்ல இருக்கிற ரகம் ஒண்ணு, இந்த மாதிரி வெள்ளையா பூக்கிற ரகம் ஒண்ணு. இது வந்து அபூர்வ இனங்கள்ல ஒண்ணு. இதை மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் இருக்குது. இதை வந்து வெண் சுண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து அடர்ந்த காடுகள்ல வந்து இருக்கும் இந்த வெண் சுண்டை. சுண்டை வந்து சிறு காடுகள், ஏரி ஓரங்கள், வரப்பு ஓரங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல இது இருக்கும். மலை சுண்டை. இது வந்து சிறு கசப்பு தன்மை கொண்டது. இந்த சுண்டையை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வயிற்றுல இருக்கக்கூடிய புழு, பூச்சி, நுண்கிருமிகள், மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல், செரியாமையினால் வரக்கூடிய ஏப்பம் இந்த எல்லாமே வந்து தீரும். இந்த சுண்டைக்காயை குழம்பா வச்சு சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற கிருமி இதெல்லாம் தீரும். காயை உடைச்சி காய வச்சு வத்தலாக்கி எண்ணெய் விட்டு வறுத்தும் இதை சாப்பிடலாம். சாப்பிட்டாலும் இந்த வயிறு பொறுமல், வயிறு சம்பந்தமான பிரச்சனை தீரும், மலச்சிக்கல் மூலம் தீரும். காயை ஆமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி உப்பு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம், பெருங்காயம் இதோட சேர்த்து சாப்பிட்டா மாந்தம், அஜீரணம், செரியாமை கோளாறு வந்து தீரும். மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் இதனுடைய வேரை வந்து ஓடைகள்ல, சிறு ஓடைகள்ல, குட்டைகள்ல இருக்கிற தண்ணியை பியூர் பண்றதுக்காக வேண்டி இதனுடைய இலையை வந்து கசக்கி அந்த நீர்ல போட்டாங்களா அந்த தண்ணியில இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நீங்கி நீங்கி தண்ணி நல்லா பளிச்சுன்னு வந்து ஃபில்டர் வாட்டர் மாதிரி ஆயிரும். அதை வந்து அவங்க காலங்காலமா நெடுங்காலமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வேற, இந்த வெள்ளை சுண்டை வேற, வெள்ளை சுண்டை சாதாரண இந்த வயலட் கலர்ல இருக்கிற இந்த சுண்டை வேற கட் பண்ணிட்டு மூக்குல வந்து கட் பண்ணி காய வச்சு இடிச்சு நல்லா சலிச்சு ஃபைன் பவுடரை நல்லா சலிச்சு அதை மூக்கு பொடி மாதிரி மூக்குல விட்டா ஒரு பக்க தலைவலி, தலைவலி, மூக்குல வந்து சைனஸ் மாதிரி நீர் கோர்த்துட்டு இருக்கிறது, தலபாரம் இதெல்லாம் தீரும். கிராமங்கள்ல பழைய காலங்கள்ல வந்து அதாவது விஷச்சந்துக்கள், நண்டுவாக்காளி, தேளு, பாம்பு இது போன்ற விஷச்சந்துக்கள் கடிச்சு மூர்ச்சையாகி மயக்கமாகி இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளை சுண்டை வேறைய வேற இடிச்சு பவுடர் பண்ணிட்டு பேய் சுரை குடுகையில வந்து போட்டு பாதுகாப்பு பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மூர்ச்சையா மயக்க நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சிட்டிகை வெள்ளை சுண்டை வேர் பொடியை எடுத்து மூக்குல வச்சு விடும்போது அவங்க வந்து மயக்க நிலை தெளிஞ்சு இது பண்ணுவாங்க. இது போன்ற பல அமூலிகளை பற்றி மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.